முக்கிய செய்தி, பிரதமர் மோடி தலைமையிலான 17வது மக்களவை கலைக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடி தலைமையிலான 17வது மக்களவை கலைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் இணைப்பில் உள்ளார். தியாகச்சம்மல் வணக்கம். இது குறித்த விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
18வது மக்களவைக்கான தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நேற்றைய தினம் முடிவடைந்திருக்கிற சூழ்நிலையில் அடுத்த ராஜாங்கபூர்வ நடவடிக்கையில் மிக முக்கியமான ஒன்று தற்போதைய அமைச்சரவையை கலைத்து புதிய அமைச்சரவைக்கான அல்லது புதிய அரசுக்கான அழைப்பை விடுப்பது என்பது. 2019 பொறுத்தவரை அறுதி பெரும்பான்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சியை அமைப்பதற்கான இடங்களை பெற்ற காரணத்தினால் இந்த அமைச்சரவை கலைப்பு என்பது ஒரு அரசு ராஜாங்க ரீதியான நடவடிக்கையாக மட்டுமே பார்க்கப்பட்டது. பெரிய அளவு ஊடகங்களில் செய்தியாக பேசப்படவில்லை. ஏனெனில் மீண்டும் பிரதமர் மோடியே மீண்டும் பிரதமராக வரக்கூடிய சூழல் அப்போது இருந்தது. ஆனால் இந்த முறையும் பிரதமர் மோடியே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையப் போகிறது என்றாலும் 19க்கும் 24க்குமான பெரிய வேறுபாடு என்பது இது ஒரு கூட்டணி ஆட்சி, தனிப்பெரும்பான்மையுடன் இல்லாத கட்சியின் தலைமையில் பிற கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு அமையக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கிறது. அதனால் இந்த கலைப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் கடந்த முறை 19இல் அமைச்சர்களாக இருந்த பலருக்கு 2014 முதல் 19 வரை அமைச்சராக இருந்த பலருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுவதற்கான சூழல் இருக்கும். அது முழுக்க முழுக்க பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ப்ரோகேட்டிவாக மட்டுமே பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த முறை அது அப்படி அமையாது. எண்ணில் கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு கூட்டணி இடம் தர வேண்டிய அவசியம் இருக்கும். தற்போது நாங்கள் இருக்கக்கூடிய பிரதமர் இல்லத்தில் அந்த முக்கியமான அமைச்சரவை கூட்டம் என்பது கூடி அமைச்சரவை கலைப்பதற்கான பரிந்துரை தயார் செய்து அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் ஏற்கப்பட்டு அமைச்சரவை கலைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு மத்திய அரசில் ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரக்கூடிய கடிதத்தை பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆதரவு கடிதத்தோடு சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் நாளை அல்லது நாளை மறுதினம் நாளை மாலைக்குள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கொடுக்கப்பட்டால் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பதற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுப்பார். அவர் பிரதமராக பதவியேற்ற பிறகு மக்களவையில் ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது நடைபெறும். அந்த வாக்கெடுப்பில் 272 உறுப்பினர்களுக்கு மேல் நரேந்திர மோடிக்கு ஆதரவு இருப்பது உறுதி செய்யப்பட்டவுடன் அந்த ஆட்சி ஒரு முழுவதுமான ஆட்சியாக மாறி பொறுப்புகளை தொடரும். அமைச்சரவையில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 10 ஆண்டுகளில் எடுத்து பார்த்தோமானால் 14 முதல் 19, 19 24இல் பெரும்பான்மையான அமைச்சர்கள் தொடர்ந்தார்கள். ஒரு சிலர் மட்டுமே 20-30 அமைச்சர்கள் மட்டும்தான் மாற்றத்துக்கு உள்ளாகியிருந்தனர். ஆனால் இந்த முறை அப்படி சொல்ல முடியாது. பல்வேறு கூட்டணி கட்சிகளிடம் தரக்கூடிய காரணத்தினால் பாஜகவில் அமைச்சராக தொடரக்கூடியதில் பலருக்கு வாய்ப்புகள் இந்த முறை மறுக்கப்படலாம். ஒரு புதிய அமைச்சரவை உருவாவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்ற காரணத்தினால் அமைச்சரவை மாற்றம் என்கிற அமைச்சரவை கலைப்பு என்கிற செய்தி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்றோ அல்லது நாளையோ அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அந்த கூட்டணி கட்சியினுடைய கூட்டம் நடைபெற்று முடிந்த பிறகு ஆதரவு கடிதத்தோடு உரிமை கோரக்கூடிய கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு குடியரசுத் தலைவரை நரேந்திர மோடி சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை கோருவார். இது ஒரு ராஜாங்கபூர்வமான நடவடிக்கையாக, அதாவது அரசு பூர்வமான நடவடிக்கையாக பார்க்கப்பட்டாலும் இந்த முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள், தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவதால் இந்த செய்தியை மிக முக்கியமான செய்தியாக நாம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. கோகுலப்பிரியா.
17வது மக்களவை கலைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி தியாகச்செம்மல்.